பகுதி மூன்று. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் இது போன்ற மற்ற கதைகளை கேட்பதற்கும் நோட்டிஃபிகேஷன்ஸ் வருவதற்கும் பெல் ஐகானை பிரஸ் செய்து SUBSCRIBE செய்யவும். நன்றி. புதுசா ஒரு ஹிந்தி படம் வந்திருக்கே, போகலாமா? நீ அதை ஏற்கனவே பம்பாயில் பார்த்துட்டியா? இன்னும் பார்க்கல, போகலாம். புதிய திரைப்படத்தை பார்த்துவிட்டு வந்த அன்று சகோதரிகள் வெகுநேரம் அதை பற்றி விவாதித்தார்கள். சௌமியாவுக்கு படம் பிடிக்கவில்லை. இப்படி பச்சையா எடுத்தால்தான் நல்ல படம்னு அர்த்தமா? இப்போதெல்லாம் சினிமா, இலக்கியம் எல்லாத்துலேயும் இந்த பச்சைத்தனம் ரொம்ப அதிகமாகி அசிங்கமாயிண்டு வருது. உனக்கு அப்படி தோணல என்றாள். நாம் அசிங்கத்தை விட்டுட்டு அதிலெல்லாம் இருக்கக்கூடிய கதை, கலை முதலான நல்ல அம்சங்களை மட்டும் எடுத்துண்டு ரசிப்போம். முதல்ல விஷத்தை கொட்டுவானே, அப்புறம் அதில் நல்லது எங்கேன்னு தேடின்னு இருப்பானே. தும்பை விட்டுட்டு வாலை பிடிக்கிற சமாச்சாரம்தான். அன்று இரவு சௌமியா தன் பெட்டியிலிருந்து இரண்டு ஆங்கில சஞ்சிகைகளை எடுத்து குறிப்பிட்ட பக்கங்களில் திருப்பி சகோதரியிடம் கொடுத்தாள். சவிதாவின் கண்கள் விரிந்தன. அட, உன் பேர் போட்டிருக்கே, கதையா? நீ கதை கூட எழுதுறியா? எப்போலேந்து? எனக்கு சொல்லவே இல்லையே. வெக்கமா இருந்தது, மெல்ல சொல்லிட்டு காட்டலாம்னு தான் எடுத்துன்னு வந்தேன். இப்போ ஒரு வருஷமா தான். எப்பவானும் சும்மா ஆசைக்கு படிச்சு பாரேன். படித்ததும் சவிதாவுக்கு உற்சாகம் தாங்கவில்லை. ரொம்ப அருமையா எழுதியிருக்கே சௌமி. நீ காலேஜ்ல இங்கிலீஷ்ல மெடலிஸ்ட்னு ஒவ்வொரு வரியும் சொல்றது. அற்புதமான நடை. நடை கிடக்கட்டும், விஷயம் எப்படி? சவிதா ஒரு கணம் தயங்கினாள். பிறகு, நல்ல கதைதான், ஆனா நவீன ஃபேரி டேல்ஸ் மாதிரி இருக்கு என்றாள். நம்மை சுத்தி எங்கே பார்த்தாலும் ஆபாசமும் பயங்கரமும் இருக்கிறதுனால எழுத்திலேயாவது நல்லதையும் தூய்மையையும் காட்டணுங்கிறது என் லட்சியம். இருவரும் மௌனமானார்கள். அந்த மௌனம் சவிதாவின் நெஞ்சில் உறுத்தியது. மறுநாள் அதிகாலை ஐந்து மணிக்கு வழக்கம்போல் தங்கையுடன் அடையாறு பாலம் வரை நடந்து உலாவிவிட்டு வந்த பிறகுதான் அந்த உறுத்தல் மறைந்தது. அப்பாடா, எல்லாம் முன்பு போல் ஆகிவிட்டது. ஒன்பது மணிக்கு நூலகத்திலிருந்து சேவகன் புதிய வாராந்தர புத்தகங்களை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு பழையவற்றை வாங்கிக் கொண்டு போனான். சௌமியா புதிய புத்தகங்களை எடுத்து பார்த்தாள். இரண்டில் மெலிதாக இருந்ததன் தலைப்பையும் ஆசிரியரின் பெயரையும் கண்டதும், ஓ, இந்த புஸ்தகமா? நான் படிச்சிருக்கேன் சவி, நீ இதை அவசியம் படி, உனக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லிவிட்டு சிரித்தாள். சவிதா அப்புத்தகத்தை படித்து முடித்தபின் வெகுநேரம் அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். எவ்விதமான இலக்கிய தரமோ மானிட ரீதியான வெளிச்சமோ இல்லாத வெறும் மஞ்சள் குப்பை அந்த நூல். இதையா அவளுக்கு பிடிக்கும் என்றாள் சௌமியா. அவள் சொன்னதிலிருந்தெல்லாம் சௌமியா புரிந்து கொண்டது அவ்வளவுதானா?
இராஸ் தியேட்டரில் வர ஒவ்வொரு தமிழ் படத்துக்கும் அவளை அழைச்சிட்டு போயிடுறியே, சௌமி மேல உனக்கு என்ன கோபம் என்றார் அவள் கணவர். பம்பாயில் அவளுக்கு அடிக்கடி பார்க்க முடியாதது தமிழ் சினிமா தானே, அவள் இஷ்டப்பட்டு தான் நாங்க போறோம் இல்லையா சௌமி? ஓரா என்றாள் சௌமியா. மற்றவர்கள் அர்த்தம் புரியாமல் விழித்தபோது சவிதாவுக்கு மட்டும் மகிழ்ச்சியாக இருந்தது. சிறுமிப் பருவத்தில் அவ்விருவரும் பெரியவர்களுக்கு புரியாமல் தமக்குள் பேசிக்கொள்ள ஒரு ரகசிய மொழியை உருவாக்கியிருந்தார்கள். அவர்களாக ஏற்படுத்தும் பதங்களுக்கும் ஒலிச்சேர்க்கைகளுக்கும் தனித்தனியே அர்த்தம் கொடுத்த அந்த பிரத்யேக அகராதியில் ஓரா என்றால் ஆமாம் என்று பொருள். திடீரென அந்தரங்க மொழியை சௌமியா பயன்படுத்திய போது தம் ஒருமை மீண்டும் வலியுறுத்தப்படுவது போல் சவிதாவுக்கு தோன்றியது. சகோதரிகள் புன்சிரிப்போடு ஒருவரையொருவர் பார்த்து கண்ணைச் சிமிட்டினார்கள்.
தொடரும்.